My friends, இப்போ நான் சொல்ல போகிறது குபேரன். இந்த குபேரன்றவர் யார், அவருடைய வாழ்க்கை என்ன, எப்படி இப்போ பிறந்தார், எப்படி வளர்ந்தார், அவர் ஏன் அந்த அளவுக்கு இப்போ பணக்காரனானார், ஏன் அதை விட்டு அவர் ஓடினார் அப்படின்றத பற்றி நான் இந்த வீடியோ போட போகிறேன். இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கம்பல்சரி அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த சொல்கிறீங்களா? அதாவது குபேரன் அப்படின்றவர் ராவணனுக்கு அப்பா, அவருக்கு அவருக்கு முதல் தாரத்தின் மகன் அவர் குபேரன். அதுக்கடுத்தது இவர் இலங்கையை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தார். எக்கச்சக்கமான பொருள்களை வச்சு பணத்தோட தங்கத்தால் அந்த மாளிகையை கட்டினார். தங்க மாளிகை கட்டின ஒரே ஆள் அவர் தான். முதல் முதல்ல தங்க மாளிகை கட்டி பெரிய அளவில் அவர் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த அவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்து மதத்தில், பௌத்தத்தில், சமணத்தில், இப்படி எல்லாத்துலேயுமே அவர் வந்து உயர்வாக பேசப்படக்கூடிய ஒரே கடவுள் அவர் ஒண்டி தான். மற்ற மதங்கள் மற்றதெல்லாம் இந்த கடவுளை மற்ற மதத்துக்காரன் கிண்டல் பண்ணுவான். ஆனால் எதுவுமே கிண்டல் பண்ணாத ஒரே கடவுள் யாருன்னா இந்த குபேரன் ஒண்டி தான். இவர் தெற்கிலிருந்து தெற்கில் இலங்கையில் ஆட்சி நடத்திட்டு இருந்தார். அவர் இலங்கையில் ஆட்சி நடத்தும் பொழுது அவருடைய தம்பி, அதாவது அவருடைய அம்மாவுடைய சின்னம்மா பையன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதாவது சித்தி பையன், அவர் என்ன செஞ்சார், ராவணன் அவரை அடித்து துரத்திட்டு அந்த இடத்த அவர் பிடிக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அவர் அங்கிருந்து வடக்க போய் கைலாயத்துக்கும் பக்கத்தில் ஒரு மலையில் அவர் போய் தங்கிடுறாரு. இப்படி அவர் அடித்து துரத்தப்பட்டது என்னென்னா, வாழ்க்கையில் பணம் மட்டும், அதாவது செல்வம் மட்டும் நிலையானது இல்லை அப்படின்றத உணர்த்துவதற்காகத்தான் அந்த வார்த்தை அங்கே சொல்லப்படுது. அதுக்கடுத்தது அந்த குபேரன் பெருமாளுக்கு, அதாவது திருப்பதி பெருமாளுக்கு அவர் பணம் கொடுத்ததாக சொல்லுவாங்க. அவர் குபேரன் இருந்த முக்கியமானது ரெண்டு, ஒன்று இலங்கை, அதை அதுக்கடுத்தது அவர் புஷ்ப விமானம். இது ரெண்டையுமே அவரது பிடுங்கிட்டு அவரை அவனை குபேரனை அடிச்சு துரத்துறாரு ரா ராவணன். அது அந்த குபேரன் அவர் ராவணன் இறந்த பிறகு அந்த புஷ்ப விமானம் அவர்கிட்ட போய் சேர்ந்துடுது, குபேரன்கிட்ட போய் சேர்ந்துடுது. அப்பயும் அந்த நாடு அவர்கிட்ட போய் சேரலை. அதாவது செல்வங்கள் எவ்வளவு இருந்தாலும் அவன் துரத்தப்பட வேண்டியவன் நல்லா துரத்தப்படுவான். அது லட்சுமி செல்வத்தை கொடுக்கக்கூடியவர், இவர் அதை நிர்வகிக்க தெரிஞ்சவர். இந்த நிர்வகிக்க தெரியாதவன் எவ்வளோ பணம் இருந்தாலும் அது வேஸ்டேஜ். எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் அதை நிர்வகிக்க தெரியாதவன் பயன் இல்லாதவன்றதுக்காக தான் இந்த குபேரனுடைய வாழ்க்கை வரலாறு காட்டப்படுது. அவர் குபேரன் கடவுளுக்கே கொடுத்தாலும் அவனுடைய வாழ்க்கை பயனற்ற ஒன்றா மாறி போகிறதுக்கு காரணமே அவருடைய வாழ்க்கை எவ்வளவு உயர்ந்தாலும் அவன் தாழ்ந்தவனாக மாற்றப்படுவான் அப்படின்றது தான் இந்த உதாரணம். அதுக்கடுத்தது இவர் இவருக்கு பிடித்த கலர் பச்சை, இவருக்கு பிடித்த இது வஸ்திரம் பச்சை நிற வஸ்திரம். இவருடைய கோவில் இங்கே மங் மங்களம்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த மங்களத்தை அங்கே அவருடைய கோவில் இருக்குது. வடக்கேயும் ஒரு கோவில் இருக்குது. ஆக இவருடைய இவரை பற்றி உயர்வாக சொல்வதை விட இவர் பட்ட கஷ்டங்களை பற்றியும் நம்ம அதிகமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வருது. இவர் பட்ட பல கஷ்டங்களில் ஒன்று, அவன் உயர்ந்த நிலையில் இருந்தவன் தாழ்ந்து ஒன்றுமே இல்லாமல் போய் திரும்பியும் ஒரு ஒரு ஸ்டடி ஸ்டடி பண்ணிட்டான் அப்படின்றது தான் இந்த எந்த ஒரு அறிவு இருக்கிறவன், பணத்தை நிர்வகிக்க தெரிஞ்சவன் என்றைக்கும் கீழே விழ மாட்டான். விழுந்தாலும் அடுத்த செகண்ட் எழுந்து வாழ வந்துடுவான்றதுக்கு குபேரன் ஒரு உதாரண புருஷன். இவரை நம்ம ஃபாலோ பண்ணலாம். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.